அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். இரவின் கடைசி தொழுகையாக வித்ரு தொழுகையை ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 998. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இரவு வித்ரு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு படுக்கைக்கு சென்று விட்டால் அதிகாலையில் விழிப்பு வரும்பொழுது தஹஜ்ஜுத் தொழலாமா என்று பலரும் கேள்வி கேட்கிறார்கள். அவர்களுடைய கேள்விக்கு இந்த ஹதீஸ் பதிலாக அமைகிறது. அதாவது இரவின் கடைசி தொழுகையாக வித்ரு தொழுகையை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான். உங்களுக்கு தஹஜ்ஜுத் தொழ வேண்டும் என்ற ஆசை இருந்தால் இஷாவுக்கு பிறகு வித்ரு தொழாமல் படுக்கைக்கு செல்ல வேண்டும். அதிகாலையில் எழுந்து தஹஜ்ஜுத் தொழுதுவிட்டு பிறகு வித்ரு தொழுது கொள்ளலாம். இன்னும் உங்களுக்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த எளிமையான வழிமுறையின் அடிப்படையில் இஷா தொழுகையை தொடர்ந்து தஹஜ்ஜுத் தொழுகையையும் நிறைவேற்றிவிட்டு வித்ரு தொழுது முடித்து கொள்ளலாம். எது உங்களுக்கு இயலுமோ அதை நடைமுறைப்படுத்தி நன்மையை பெறுங்கள். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.